இந்திய அரசின் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தில் எண்பத்து நான்கு கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பில் புதிய உணவு பதப்படுத்துதல் ஆலையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள பண்பாக்கம் கிராமத்தில் ஆச்சி நிறுவனத்தின் உணவுப் பொருள் பதப்படுத்தும் புதிய தொழிற்சாலையினை பாரத பிரதமர் நரேந்திர மோடி புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இருந்து இன்று தொடங்கி வைத்தார். வேர்ல்ட் ஃபுட் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிகழ்ச்சியானது பாரத் மண்டபத்தில் இன்று துவங்கி வருகிற இருபத்திரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. அதன் முதற்கட்டமாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பண்பாக்கம் கிராமத்தில் எண்பத்து நான்கு ரூபாய் கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட ஆச்சி மசாலா குழுமத்தின் புதிய உணவுப் பொருள் பதப்படுத்தும் ஆலையினை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆச்சி குழும இயக்குனர் பத்மசிங் ஐசக், ஆச்சி குழுமம் நிர்வாக இயக்குநர்கள் அஸ்வின் பாண்டியன் மற்றும் அபிஷேக் ஆபிரகாம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஆச்சி நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் பங்கேற்றனர். வேர்ல்ட் ஃபுட் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தில் அரசு உள்நாட்டு உற்பத்தி திறனை உயர்த்தவும் ஏற்றுமதியை பெருக்கவும் வேலை வாய்ப்பினை அதிகரிக்கவும் பதினான்கு துறைகளைச் சேர்ந்த தலைசிறந்த நிறுவனங்களை தேர்வு செய்துள்ளது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த உணவு பதப்படுத்துதல் துறையில் ஆச்சி உணவு குடும்பத்தை தேர்வு செய்தது மகிழ்ச்சியான செய்தியாகும். மத்திய அரசின் அற்புதமான இந்த திட்டத்தில் ஆச்சி குழுமம் இடம் பெற்றது மிகச் சிறந்த பெருமையாகவும் அங்கீகாரமாகவும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் இந்த வாய்ப்பை அளித்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உணவு பதப்படுத்தல் தொழில் துறை அமைச்சகத்துக்கும் திட்ட மேலாண்மை நிறுவனத்திற்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் இதற்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வரும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஆச்சி குழும செயல் இயக்குநர்கள் அஸ்வின் பாண்டியன், அபிஷேக் ஆபிரகாம் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் மனதான பாராட்டு தெரிவிப்பதாகவும் கொரோனா காலத்தில் பல்வேறு பெரு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்தி ஊக்கத்தை தந்துள்ளதாகவும் இத்திட்டத்தின் கீழ் ஆச்சி குழுமம் எண்பத்து நான்கு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருக்கிறது என்றும் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் தொழிற்சாலைகளின் கட்டமைப்பினை மேம்படுத்தியும் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் நவீன இயந்திரங்கள் பயன்பாட்டிற்காக முதலீடு செய்துள்ளதாகவும் பண்பாக்கத்தில் ஐம்பது ஆயிரம் சதுர அடியில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தி அதில் நவீன மிளகாய் அரவை செய்து வருவதாகவும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மேல் முதலம்பேடு, கும்முடிப்பூண்டி, அலமாதி, கோழடி ஆகிய இடங்களில் உள்ள தொழிற்சாலைகளை மேம்படுத்தியுள்ளதாகவும் சுமார் ஒரு லட்சம் சதுர அடி பரப்பளவில் ஆண்டுக்கு பதினொன்றின் கீழ் இருபத்தெட்டு மெட்ரிக் டன் அளவுக்கு மசாலா பொருட்களை அரவை செய்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் புதிதாக திறக்கப்பட்ட தொழிற்சாலையில் ஆண்டுக்கு ஆறு ஆயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி உயர்த்தி உள்ளதாகவும் ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் மிளகாய் அரைக்கப்படுவதாகவும் மத்திய அரசின் ஊக்கத்தொகை திட்டத்தில் மூலம் முதலாக நானூற்று இருபது பேர் வேலைவாய்ப்பினை பெறுவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஆச்சி உணவு குழுமம் இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் விற்பனையை பதிவு செய்துள்ளதாகவும் அடுத்த நிதியாண்டில் மூவாயிரம் கோடி என்ற விற்பனை இலக்கை எட்டி விடுவோம் என்றும் பிரதமரின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஐந்து டிரில்லியன் டாலர் இலக்கிற்கான பங்களிப்பை தாங்களும் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் ஆச்சி குழும இயக்குநர் பத்மசிங் ஐசக் தெரிவித்தார்.